நண்பர்களே இன்னர் சைல்ட் ரெக்ரஷன் வகுப்பு இந்த ஜென்ம பதிவுகளை ஒழுங்குபடுத்தும் மூன்று நாள் நேரடி வகுப்பு இன்னர் சைல்ட் ரெக்ரஷன் த்ரீ டேஸ் கிளாஸ் ஆமாங்க அதாவது இன்னர் சைல்டு அப்படின்னா என்னென்னா நமக்குள் ஒரு குழந்தை இருக்குங்க அதாங்க இன்னர் சைல்டு வெளியே பார்க்குறீங்க இல்லையா அது வந்து அவுட்டர் சைல்டு ஒவ்வொரு மனுஷனையும் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா அவங்க அப்படியே ஒரு மேலோட்டமாக இருப்பாங்க அதெல்லாம் நடிப்புங்க உண்மையிலேயே நான் யார் எனக்கு என்ன வேணும் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் அது எனக்குள்ள இருக்கிற இன்னர் சைல்டுக்கு மட்டும்தான் தெரியும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு உள்ள ஒரு குழந்தை இருக்குது நமக்குள்ள ஒரு குழந்தை இருக்குது அதாவது நிறைவேறாத ஆசைகளோடு வெறுப்போட கோபத்தோட பயத்தோடு இப்படி நிறைய நல்லது கெட்டதெல்லாம் சேர்ந்த ஒரு குழந்தை அந்த குழந்தையோட உண்மை தன்மையை புரிந்து அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்கள்லாம் செஞ்சு அந்த குழந்தைய ஹாப்பியாக வச்சுக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் இதுதான் இன்னர் சைல்டு ரெக்ரெஷன் வகுப்புடைய தத்துவம் அதாவதுங்க ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும் மரணம் கூட இருக்கிறவங்க எதாவது ரொம்ப நெருங்கியவங்க இறந்துருப்பாங்க அதை அப்படியே அது பதிவு பண்ணிக்கும் அந்த இன்னர் சைல்டு உள்ள இருக்கிற குழந்த அதுலேயே அழுதுட்ருக்கும் வெளியே பார்த்தா நம்மளால் இருப்போம் ஆனால் உள்ளே அது அழுதுட்ருக்கும் அந்த அழுகாட்சியை நிறுத்தினாதான் உண்மையாக நம்ம சிரிப்போம் இல்லைன்னா நடிப்பு தான் இப்படி கூட இருக்கிறவனுடைய மரணம் சில பேருடைய ஏமாற்று செயலினால் ஏற்பட்ட மன உளைச்சல் தொழிலில் ஏற்படுற நஷ்டம் உறவுகளில் ஏற்பட சிக்கல் உறவுகளில் ஏற்படுற விரிசல்கள் யாரோ நமக்கு செய்த துரோகம் யாருமேலாது நமக்கு இருக்கிற வெறுப்பு கோபம் இது போன்ற விஷயத்தால் நமது இன்னர் சைல்டு நிறைவேறாத ஆசை மூலமாக இந்த இன்னர் சைல்டு என்ன ஒன்றும் அழுதுகிட்ருக்கோம் கோபமாக இருக்கும் பயமாக இருக்கும் என்னமோ பண்ணிகிட்ருக்கோம் அந்த இன்னர் சைல்டு அப்படிங்கிற உள்ளிருக்கிற குழந்தையை மகிழ்ச்சிப்படுத்துவது அந்த இருக்கிற அந்த கெட்ட விஷயத்தெல்லாம் நீக்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம் அதாவதுங்க ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் மனம் என்பது மூன்று அடுக்குகளை கொண்டது மேல்மனம் நடுமணம் கீழ் மனம் கான்சியஸ் சப்கான்சியஸ் சூப்பர் கான்சியஸ் இது சம்பந்தமாக எனது பத்தொம்பது நாள் வகுப்பில் தெளிவாக விளக்கமாக நிறைய பேசியிருப்பேன் நடுமனதில் ஏற்படும் வாழ்க்கையில் நடந்த பிடிக்காத விஷயங்களே அனைத்து பிரச்சனைகளுக்கு காரணம்னு பல வீடியோக்கள் நான் சொல்லியிருப்பேன் இந்த நடுமண பதிவுகளை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஏற்கனவே நிறையா தத்துவங்களை நிறைய மெத்தட்ஸை சொல்லியிருக்கிறோம் ஒன்று விப்பாசனா அப்படிங்கிற பத்து நாள் வகுப்பு ரெண்டு ரங்க ராட்டின ரகசியம் அப்படிங்கிற முறை மூன்று மலர் மருந்துகள் நான்கு தியானம் அஞ்சு இருன்னு நிறைய ஐடியாக்கள் இருக்குங்க அந்த வரிசையில் இன்னர் சைல்டு ரெகுரேஷன் அப்படிங்கிற இந்த கிளாஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமான பவர்ஃபுல்லானது ஆமாங்க மூணு நாள் நேரடி வகுப்பு வந்தங்கன்னு வச்சுக்கலேன் மூணே நாளில் பல்வேறு ஆக்டிவிட்டி சில காரியங்களை செய்ய வச்சு உங்களை பேச வச்சு நடிக்க வச்சு அழ வச்சு டான்ஸ் ஆட வச்சு பாட்டு பாட வச்சு ஓவியம் வரைய வச்சுன்னு மாற்றி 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 பொழுது அந்த இன்னர் சைல்டு வெளியே வரும் இப்பெல்லாம் பிஸியாக இருக்கிறோம் எல்லோரும் காலைல வேலைக்கு போகிறோம் சாயந்தரம் வரோம் இல்லை ரொம்ப பிஸியாக இருக்கிறோம் இருபத்தி நாலு மணி நேரம் எல்லோரும் பிஸியாக இருக்கிறனால இன்னர் சைல்டு நம்ம கொடுக்குற குழந்தை வெளியே வரவே மாட்டேங்குது அப்படிப்பட்ட அந்த குழந்தைய வெளியே வர வச்சு உனக்கு என்ன வேணும்னு சொல்லி அதை திருப்திப்படுத்தி அதை ஒழுங்கு பண்ணும் இந்த ஜென்ம பதிவுகளை ஒழுங்கு பண்ணும் ஒரு அருமையான வகுப்பு தான் இன்னர் சைல்டு ரெக்ரஷன் மூன்று நாள் நேரடி வகுப்பு இந்த வகுப்பை பென்றரை மூலமாக கொடுக்க முடியாது இது ப்ராக்டிக்கல் வகுப்புங்க பல பேர் கேட்குறீங்க இதை ரெக்கார்டிங் வீடியோ கொடுங்கன்னா கொடுக்க முடியாது கொடுத்து பிரயோஜனம் இல்லைங்க இந்த வகுப்பு ரெக்கார்டிங் பண்ண மாட்டோம் புரிஞ்சுக்கோங்க இது ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்டு கிளாஸ் நேரில் வந்து கலந்துக்கிட்டால் மட்டும்தான் இதன் ப இதன் பலன் கிடைக்கும் இந்த வகுப்பில் சரி இந்த வகுப்பில் கலந்துக்கிறனால என்ன ஒரு பெனிஃபிட் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பத்தில் இருக்கிற நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டதுக்கப்புறமா இன்பத்துக்கு வந்துடுவீங்க நெகட்டிவாக இருக்கிற நீங்கள் பாசிட்டிவ் ஆகிடுவீங்க எதிர்மறை சிந்தனையோடு இருக்கிற நீங்கள் நேர்மறை சிந்தனையோடு ஆயிடுவீங்க டென்ஷனாக இருக்கிற நீங்கள் பீஸ்ஃபுல்லாகிடுவீங்க ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிற நீங்கள் ஹாப்பியாக மாறிடுவீங்க உங்களை பற்றி நீங்கள் நான் யாருன்னு தெரியாத நீங்கள் நீங்கள் யாருங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க ஒரு கிளியர் ஃப்யூச்சர் தெரியும் அதாவது சரியான எதிர்காலவோ நம்ம எந்த எதிர்நோக்கி போய்கிறோங்கிற அந்த நோக்கம் சரியான நோக்கம் உங்களுக்கு புரிய வைக்கப்படும் உங்களை உங்களோட வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் இருக்கலாம் ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருக்கலாம் அந்த குழப்பத்துக்கு தீர்வு காண்டு தெளிவான முடிவு கிளியர் டிசிஷன் எடுக்க முடியும் அதே சமயத்தில் ராங் ரூட்டில் போய்ட்டுருக்கிற நீங்கள் ரைட் ரூட்டில் கொண்டு போக வைக்க முடியும் ராங்கான புரிதல்களை ரைட்டான புரிதல்களாக மாற்ற முடியும் ஆகமொத்தம் நெகட்டிவான எமோஷன் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டி பாசிட்டிவான எமோஷன் அந்த ஃபீலிங்ஸ் கொண்டு வர முடியும் புரிஞ்சுக்கோங்க எமோஷன் நல்லதல்ல ஃபீலிங்ஸ் நல்லது உணர்வுகள் நல்லது உணர்ச்சிகள் கெட்டது நமக்குள் இருக்கும் உணர்ச்சிகளை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு உணர்வுகளாக மாற்றுவது தான் இந்த ஜென்ம பதிவு ஒழுங்குபடுத்தும் வகுப்பின் முக்கியமான நோக்கம் ஆமாங்க இந்த வகுப்பு வித்தியாசமான வகுப்புங்க திகரி வகுப்பு இல்லை ப்ராக்டிக்கல் வகுப்பு யார் வேணாலும் வரலாம் எல்லோரும் வரலாம் இந்த வகுப்பில் திடீர்னு டான்ஸ் ஆடணும் தயாராகுவாங்க திடீர்னு டான்ஸ் ஆட சொல்லுவோம் திடீர்னு பாட்டு பாட சொல்லுவோம் திடீர்னு வந்து அழுக வேண்டியதாக இருக்கலாம் ஒரு பழைய விஷயத்த நினச்சிட்டு திடீர்னு தூங்க சொல்லிடுவோம் பட்டு தூங்கிடணும் திடீர்னு விளையாட்டெல்லாம் இருக்கும் கேம்ஸ் எல்லாம் இருக்கும் திடீர்னு சிரிக்க வேண்டியதாக இருக்கும் ஒரு ஷேரிங் இருக்கும் கூட வந்திருக்கிறோட நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும் என் வாழ்க்கையில் இப்படி ஆச்சுன்னு அந்த மாதிரிலாம் இருக்கும் ஸ்பீக்கிங் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய பேச வேண்டியது இருக்கும் நீங்கள் எக்ஸாம் இன்ட்ராக்ஷன் கிளாஸாக இருக்கும் ஆக்டிவிட்டி இருக்கும் மியூசிக் நிறையா இருக்கும் இசைகளை கேட்குற மாதிரி இருக்கும் இசையை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் தியானங்கள் இருக்கும் டிஸ்கஷன் இருக்கும் கூட வந்தவங்களை டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் குழந்த மாதிரி விளையாடுற மாதிரி ஆக மொத்தம் இது ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸ் எல்லாத்துக்கும் தயாராகாங்க வரும்போது அப்படி கொச்சமாக தான் இருக்கும் அப்புறம் வந்து கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் பழகிடும் அதுக்கப்புறம் இந்த மூன்று நாளும் உங்களை குழந்தையாக மாற்றுவது தான் இந்த வகுப்புடைய நோக்கம் நம்ம குழந்தையாக மாறிட்டோம்னா அந்த குழந்தை வெளியே வந்து அது வேணுங்கிறது எல்லாம் அது ஒழுங்கு பண்ணிட்டு திரும்ப உள்ளே போயிடும் மூணே நாளில் நமது நமக்குள்ள இருக்கும் நமது இன்னசென்ட் குழந்தையை வெளியே கொண்டு வந்து அதை சரி பண்ணி மீண்டும் அதை சரியான இடத்தில் வைப்பது தான் இந்த வகுப்பின் நோக்கம் நண்பர்களே இந்த வகுப்பு நடத்துவதற்கு காரணம் என்னன்னு சொல்லிடுறேங்க ஹீரர் பாஸ்கர் ஆகிய நான் பல வருடமாக பல வகுப்பு நடத்திட்டிருக்கேன் அப்போது பெங்களூர்லேருந்து லாவண்யா அப்படிங்கிற மேடம் எனக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சாங்க சார் நான் இந்த மாதிரி இன்னர் சைல்டு ரெக்ரேஷன் அப்படிங்கிற வகுப்பு நடத்திட்டிருக்குறோம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க நான் உடனே சரிங்க எங்கே நடக்குது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டுட்டு நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா யார் என்ன வகுப்பு எடுத்தாலும் நான் முதல்ல என்ன பண்ணுவேன் நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு மாணவனாக எந்த ஒரு ஈகோ இல்லாமல் நான் ஹீலர் பாஸ்கர் ரொம்ப வருஷமாக கிளாஸ் நடத்துகிறேன் அப்படிலாம் நினைக்காமல் ஒரு சாதாரணமாக ஒரு ஸ்டூடெண்ட்டாக போய் முன்னால் உட்காந்து அதுக்கான பணத்தை கட்டிட்டு போய் உட்காந்து அந்த வகுப்பு முழுசாக புரிஞ்சுக்குங்க நான் ஒரு வகுப்புக்கு போகிறேன்னா இந்த வகுப்பு மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தை விட எனக்காக தான் நான் போவேன் நான் முதல்ல ஒரு நான் ஒரு சாதாரண ஹீலர் பாஸ்கராக இல்லாமல் ஒரு பாஸ்கராக உட்காந்து அந்த வகுப்பு கேவனி இப்போ எனக்காக கற்றுக்குவேன் இப்படி பல வகுப்புகள் போவங்க அதில் ரொம்ப நல்ல வகுப்பு இருந்தால் மட்டும்தான் அதை நான் மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பேன் அப்படி லாவண்யா மேடம் அப்படிங்கிறவங்க எனக்கு இமெயில் பண்ணி நான் கிளாஸ் நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னப்ப நான் வரேங்க அப்படின்ட்டு பெங்களூருக்கு போய் அங்கே தங்கி மூணு நாள் தங்கி அந்த வகுப்பை லாவண்யா மேடம் அப்படிங்கிற மாயா மேடமும் காயத்ரி மேடம் அப்படிங்கிற காயா மேடமும் சேர்ந்து எடுத்தாங்க ரொம்ப நல்லா இருந்ததுங்க காயா மேடம் மாயா மேடம் மூணு நாள் வகுப்பு நான் நினச்சிட்டு இருந்தேன் நான் ஹீலர் பாஸ்கர் ஐ மீன் நமக்கு ஒன்றும் பெருசாக இன்னர் செயல் ரெக்கார்ட் இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தேங்க ஏன்னா நான் விபாசனா போயிருக்கேன் ரங்கராட் ராகசையை ஃபாலோ பண்ணுறேன் ரொம்ப நாளாக பல பயிற்சிகள் பண்ணிருக்கேன் அதனால் எனக்குள்ளே ரெக்கார்ட்ஸ் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன் இந்த வகுப்புக்கு போனதுக்கு தான் இந்த மூணே நாளில் நான் டான்ஸ் ஆடி நான் பாட்டு பாடி அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம் ஆனால் தொடர்ந்து பண்ண மாட்டோம் இல்லைங்களா அப்படி தொடர்ந்து பண்ணும்பொழுது எனக்குள்ள இருக்கிற நிறைய விஷயத்தை நான் பார்த்தேங்க நிறையா விஷயங்கள் வெளியே வந்துச்சு அதெல்லாம் வெளியே வந்தோன்னே மூணே நாளில் எனக்கே ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு புதுமையாக இருந்துச்சு அப்போ தான் புரிஞ்சுது நமக்குள்ளேயும் இன்னும் நிறையா ரெக்கார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அப்போது எனக்கே இந்த பழைய ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னா எத்தனையோ பேர் இருக்காங்க எவ்வளோ ரெக்கார்ட்ஸோடு இருக்கிறாங்க அவங்களுக்கும் இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம வகுப்பு நடத்தணும் அப்படிங்கறனால அந்த வகுப்பு ரொம்ப நல்லா இருந்தனால அந்த வகுப்பை நாம் இப்போ ஏற்பாடு செஞ்சு நடத்திக்கிட்டுருக்குறோம் ஆமாங்க இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் காயா மேடம் அப்படிங்கிற காயத்ரி மேடம் வந்து நடத்துவாங்க மூணு நாளுக்குங்க ப்ராக்டிக்கல் கிளாஸுங்க ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த வகுப்புக்கு கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்ட இதுக்கு ஏழாயிரம் ரூபாயா மூணு நாளுக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாங்க நீங்கள் வந்து பாருங்கள் மூன்று நாளில் இதுவரை நடந்த எல்லா வகுப்புலேயும் எல்லோரும் க்ளாஸ் முடிச்சுட்டு போகும்பொழுது இது சாதாரண வகுப்பு இல்லைங்க பல பல லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வகுப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாருமே பாசிட்டிவ் ஃபீட்பேக் ரொம்ப சந்தோஷம் ஏன்னால் இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் இருந்ததே இல்லை ஒரு அரை மணி நேரம் டான்ஸ் ஆனது இல்லைங்க அரை மணி நேரம் பாட்டு நம்ம நம்ம நமக்காக வாழ்ந்ததே இல்லைங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரு மூன்று நாள் வகுப்புக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட எல்லாமே பாசிட்டிவ் ஃபீட்பேக்குங்க அதனால் ஏழாயிரத்து ஐநூறுரூபா எதுக்கு அப்படின்னா இந்த வகுப்போட அமைப்புக்கு அது தேவைப்படுது மூணு நாள் தங்குறது சாப்பாடு இந்த வகுப்பு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்கான செலவுகள் நிறையா இருக்குதுங்க எனவே ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயை பார்க்காம எத்தனையோ வருஷமாக மன உளைச்சலோடு வாழும் நீங்கள் எத்தனையோ லட்சம் செலவு பண்ணி சைக்காட்டிக் டாக்டரை பார்க்க நீங்கள் எத்தனையோ செலவு பண்ணி எத்தனையோ வருஷமாக எத்தனையோ மருந்து சாப்பிட்டு எதையுமே தெளியாமல் இருக்கிற நீங்கள் ஒரு மூன்று நாள் வந்து பாருங்கள் ஆச்சரியமாக இருக்கும் உங்கள் வாழ்நாளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் எனவே இந்த ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க மன உளைச்சல் இருக்கிறவங்க டென்ஷனாக இருக்கிறவங்க பல இடங்களுக்கு போயும் சரியாதவங்க இந்த இன்னர் சைல்டு ரெக்ரேஷன் கிளாஸுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க நாங்கள் சாதாரணமாக இருக்கேன்னு சொன்னால் கூட நீங்கள் தடவை வரலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நமக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது ஆமாங்க இந்த வகுப்பு உடனே மனரீதியாக பாதிக்கப்பட்டவங்க தான் வரணுன்னு அவசியம் இல்லைங்க யார் வேணால் கலந்துக்கலாம் நீங்கள் ஏற்கனவே சந்தோஷமாக இருக்கிற நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் நல்ல ஃப்ரீயாக சந்தோஷமாக இருக்கலாம் இது வந்து நமது நடுமனதில் உள்ள குப்பைகளை கழிவுகளை நீக்கும் பயிற்சி இந்த ஜென்ம பதிவை ஒழுங்குபடுத்தும் வகுப்புன்னு தான் சொன்னேன் பல பேர் சார் இந்த கிளாஸுக்கு வந்தால் இந்த ஜென்ம பதிவுகளில் அழிச்சிடுவீங்களா அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறமா வந்து நான் எந்த ஊர்லேருந்து வந்தேன் என் மனைவி யார் எனக்கு குழந்தை யாரும் தெரியாதாலாம் கேட்டிருக்காங்க அப்படியெல்லாம் இல்லைங்க எல்லாம் ஞாபகம் இருக்குங்க அதாவது ஏற்கனவே நடந்த விஷயத்தால் ஏற்படும் மன உளைச்சல் தான் காணாமல் போகுமே தவிர அந்த விஷயம் மறக்காது புரிஞ்சுக்கங்க இப்போது ஒரு கூட இருக்கிற ஒரு நபர் இறந்துட்டாங்க அது நினச்சி உருகி அப்படியே டிப்ரெஷனில் இருக்கிறீங்க இந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா அவர் இறந்துட்டாங்கிற விஷயம் தெரியுமே தவிர டிப்ரெஷன் இருக்காது புரிஞ்சிக்கங்க அதனால் ஏற்பட்ட புண்கள் அதனால் ஏற்பட்ட வடுக்களை நம்ம ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுவோம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம் இந்த வகுப்புக்கு வரும்பொழுது கண்டிப்பாக சில பொருட்களை எடுத்துகிட்டு வரணும் ஞாபகம் வச்சுக்கோங்க சிறு வயதில் இருக்கு சிறு வயது ஃபோட்டோ உங்களுடைய சிறு வயது ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும் அதை வச்சு ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது ஒரு கண்ணாடி முகம் காக்கும் கண்ணாடி ஒன்று எடுத்துகிட்டு வரணும் பழுக்கருக்கு தலங்க தலையணை ஒன்று எடுத்துகிட்டு வரணும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும் போர்வை திடீர்னு போர்வை பற்றி தூங்க சொல்லுவோம் ஒரு போர்வை சொந்தமாக ஒரு போர்வை இருக்கணும் அதுக்கப்புறமா கலர் பென்சில் கிரேயான்ஸ் கலர் பென்சில் ட்ராயிங் வரையறதுக்கு எடுத்துகிட்டு வரணும் கண்களை கட்டுவதற்கு ஒரு துண்டு துணி இல்லை பிளைண்ட் ஃபோல்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அதை கண்ணை மறைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பொருள் எடுத்துகிட்டு வரணும் ஒரு சிறிய பொம்மை எடுத்துகிட்டு வரணும் பொம்மை எடுத்துகிட்டு வரணும் சின்ன ஒரு பொம்மை கடையில் விற்கும் இல்லைங்களா ஃபேன்சி ஸ்டோரில் அப்புறம் ட்ரெஸ்ஸு வந்து ஃப்ளெக்ஸிபிளாக இருக்கணும் திடீர்னு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும் ஓடுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி சும்மா ரொம்ப டைட்டான ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு போகும்போது எப்படி போவீங்க அந்த மாதிரி ட்ரெஸ் இருக்கணும் நோட்டு பேனா எடுத்துகிட்டு வரணும் இதெல்லாம் அவசியம் எடுத்துகிட்டு வரணும் அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த மூன்று நாளில் வேளை நீங்கள் செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நூறு சதவிகித பெனிஃபிட் கிடைக்கும் க்ளாஸ் நடத்தும் பொழுது செல்ஃபோன் நீங்கள் பார்க்கவே கூடாது முடிஞ்ச வரைக்கும் ஆஃப் பண்ணி வச்சுருக்கணும் இல்லை சைலண்டில் போட்டு வச்சுருக்கணும் பிரேக் டைமில் வேணுன்னா பார்த்துக்கலாம் புரிஞ்சுக்கோங்க இந்த மூன்று நாளில் எந்தளவுக்கு செல்ஃபோனை பயன்படுத்துகிறீங்களோ அந்தளவுக்கு பலன் குறையும் மீண்டும் சொல்கிறேன் இந்த வகுப்புக்கு பென் ட்ரைவ் கிடையாது இந்த வகுப்பில் ஷூட்டிங் கிடையாது ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கலாம் மாட்டோம் ஏன்னா ஆக்டிவிட்டி நீங்கள் வந்தால் தான் நீங்கள் அனுபவிக்க முடியும் அடுத்தவங்க அந்த அதை அதை வீடியோ கொடுக்க முடியாது ஏன்னால் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் சர்ப்ரைஸில் வந்துட்டு முதல்ல எல்லாத்தையும் காமிச்சிட்டோம்னா இன்ட்ரஸ்ட் இல்லாமல் போயிடும் இன்னொன்று அடுத்தவங்க ஆக்டிவிட்டி பண்ணுறதை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க நாம ஆக்டிவிட்டி பண்ணால் அந்த இன்னர் சைல்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மாறும் எனவே இந்த ஜென்ம பதிவை ஒழுங்குபடுத்தும் மூன்று நாள் நேரடி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் பொள்ளாச்சி ஆழியாரில் உள்ள நிஷ்டை சர்வதேச வாழ்வியல் மையத்தில் மார்ச் ஏழு முதல் மார்ச் ஒன்பது வரை இந்த வகுப்பு நடைபெறுகிறது இன்னர் சைல்ட் ரக்ரெசன் த்ரீ டேஸ் டேரக்ட் கிளாஸ் வாருங்கள் நண்பர்களே இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணம் இந்த வகுப்பு கலந்துக்கணும்னா நீங்கள் எந்த டேட் நடக்குது எங்கே நடக்குதுங்கிறத வெப்சைட்டில் பார்க்கணும் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல போய் இன்னர் சைல்டு அப்படின்ற சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டேட்ஸ் எல்லாம் வரும் எந்த டேட்டில் எங்கே நடக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஏழாயிரத்து ஐநூறுரூபா செலுத்தி புக் பண்ணிவிட்டு நேரில் வரணும் ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் டபுள் எயிட் செவன் ஜீரோ ட்ரிபிள் சிக்ஸ் நைன் டபுள் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க என்னை கேட்டால் எல்லாரும் கலந்துக்கலாங்க இது ஒரு அருமையான வகுப்பு நமக்குள்ள இருக்கிற அந்த குழந்தையை ஒழுங்குபடுத்தும் ஒரு அருமையான வகுப்பு இந்த வகுப்பை நடத்தும் காயத்ரி மேடம் அப்படிங்கிற காயா மேடம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுக்கும் நமது நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி இன்னர் சைல்ட் டக்ரெஷன் ஒரு அருமையான வகுப்பு நண்பர்களே கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் इपड़ की हीर भास्कर